இன்னும் ஒரு செகண்ட். இப்போ போன மாசம் மூணாம் தேதி நாலாம் தேதி நல்லா மழை பெஞ்சுதா? ம் யார் யாருக்கு என்னென்ன சிரமப்பட்டீங்க ஞாபகம் இருக்கா? யாருமே மறந்திருக்க முடியாது. இதுல எவ்வளவு நட்டமாகுது. இந்த அரசு முன்னெச்சரிக்கையா நாலாயிரம் கோடி அளவுக்கு திட்டங்களை வகுத்து அதில் ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி செலவு பண்ணி ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் பணியை முடிச்சுமே இந்த சிரமம் நமக்கு நேர்ந்திருக்குது. அப்போ இதற்கு காரணம் என்ன? இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ரெண்டாயிரத்தி நாலு வருடத்தை சூப்பர் எல்னினோ வருடம்னு சொல்றாங்க அறிவியலாளர்கள். எல்னினோனாலே பெரிய கவிஞர்கள். சூப்பர் எல்னினோ அப்படின்னா என்ன? எதுக்காக இருக்கிற கடல் இருக்குல்லங்க, அந்த கடலோட வெப்பநிலை இருபத்தி ஆறு டிகிரிக்கு கீழே இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இருபத்தி ஆறு தாண்டி மேலே வந்துருச்சுன்னா இருபத்தெட்டு இருபத்தொன்பது வந்து எல்னினோ, முப்பதுக்கு மேலே போனால் சூப்பர் El Niño. Super El Niño என்னங்கிற ஒரு இடத்துல ஸ்பாட்டா பயங்கரமா வெயில் ஒரு இருபது முப்பது நாள் அடிக்கும். அந்த வெப்பம் தாங்க முடியாம சுத்தி இருக்கிற பகுதி அந்த ஏரியாவில் இருக்கிற கடல் தண்ணியை புற ஊற்றிட்டு வந்து அந்த இடத்துல மழையா கொட்டி போடும். அஞ்சு ஆறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுன்னா இந்த சென்னை வந்து தண்ணியை உறிஞ்சிக்கும். ஏன்னா இது ஏறத்தாழ கடல் மட்டத்தில் இருக்குது. அஞ்சு ஆறு சென்டிமீட்டரை தாண்டி பத்து இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சா உள்வாங்க முடியாது. அது வடிகிறதுக்கு பத்து நாள் ஆனாலும் பதினஞ்சு நாள் ஆனாலும் அந்த இடத்துல நீங்க சிரமப்பட்டே ஆக வேணும். நீங்க போறப்ப ரோட ரோடுல பாருங்க, ரோடெல்லாம் ரெண்டு அடி உயரத்துல, வீடு எல்லாம் ரெண்டு அடி தாழ்வான பகுதியில் இருக்குதா இல்லையா? நல்லா பாருங்க. இதுக்குதான் உங்களுடைய பார்வைகள் தெரிய வேண்டும். நீ பார்க்கறதுல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு எவ்வளவு பார்த்தோன்னே புரிய வேண்டும். இதை புரிஞ்சுக்கிட்டா இதுக்கான தீர்வு என்னங்கிறத விளக்கிறதுக்கு நான் வந்து பசுமை சென்னைன்னு ஒரு புத்தகத்தை போட்டுக்கிறேன். முழுக்க முதல்வர் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க மாணவர்கள் தான் இந்த புத்தகத்தை கொண்டு ஒரு பெரிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும். ஏன்னா இந்த சூப்பர் எல்னினோவோ இந்த கொரோனாவோ அது ரெண்டு விஷயத்தை தெளிவா சொல்லுது. அறுபது வயசுக்கு மேற்பட்ட வயசானவங்க அவங்க நோய் எதிர்ப்பு தன்மை கம்மியா இருக்கும். அவங்களுக்கு இந்த அதிக மிகு வெப்பமும் தாங்க முடியாது, கொரோனாவையும் தாங்க முடியாது. அவங்களுக்கு மூணு அடுக்கு பாதுகாப்பு தேவை. குழந்தைகளுக்கும் சீனியர் மூ அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இப்போ எனக்கு தேவை மூணு அடுக்கு பாதுகாப்பு தேவை. அஞ்சு வயசு கீழே குழந்தைகளுக்கு அந்த பாதுகாப்பு தேவை. அப்போ எனக்கு என்னோட பேரனுக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள மூணு அடுக்கு பாதுகாப்பை தேடி கொள்ள வேண்டிய அவசியத்தை இந்த இயற்கை எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு. நான் எதை பேச வந்திருக்கிறேன்? பசுமை சென்னையும் மாணவர் தலைமையும். இந்த மாணவர் தலைமை, தலைமை பண்பு என்னன்னு தெரியுமா? தலைமை பண்புன்னா என்ன? எதிர்காலத்தை துல்லியமா கணிக்கக்கூடிய ஆற்றல் தான் பசுமை சென்னை. இது பத்து வருஷம் கழிச்சு இந்த பிரச்சனை நடக்குன்னு நான் சொன்னா அது உண்மையா இல்லையான்னு ஆராய்ஞ்சு உண்மையா அதை ஏற்று அதுக்கான ஒரு மாற்றத்தை உலகிற்கு நமக்கு எத்தனை வருஷம் ஆகும், இப்ப இருந்து ஆரம்பிச்சு அந்த மாற்றத்தை நோக்கி எப்படி பயணிக்கிறதுங்கிற சொல்றதுதான். இதை நான் சொல்லல, இதை சொன்னது யாருன்னா சி கே பிரகலாத் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் யாருன்னா உலக மேலாண்மை கல்வியின் குரு. இவரு சி கே என்னன்னா கோயம்புத்தூர் கிருஷ்ணாராவ் பிரகலாத் அப்படின்னு பேர். இவர் லண்டன் இந்த இது வந்து அமெரிக்காவோட மிச்சிகன் யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸராக இருந்தார். இவரோட மாணவர்கள் தான் பில் கேட்ஸு. உலக முதல் தர தொழிலதிபர் போராமே சி கே பிரகலாதோட மாணவர்கள் தான். இவர் சொன்ன இதுதான் நமக்கு இப்ப நாம சொல்லுகிற அந்த ஒவ்வொரு கம்பெனியும் தன்னோட நிதி ஆதாரத்தில் ஒரு அஞ்சு பர்சன்ட்டை சோசியல் இதுக்காக இது பண்ணேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கார்பரேட் இதில் கொடுக்குற அந்த இது திட்டத்தை இவர் தான் சொன்னார். ஏன்னா கோவை தான் நிதி வல் வல்லுநர்கள் நிறைந்த ஒரு நகரம். நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் நிதியமைச்சர் ஆர் கே சண்முகம் செட்டியார் கோயம்புத்தூர்காரர். சி சுப்பிரமணியன் அதுக்கு மேல மூணு தடவை நிதியமைச்சர் இருந்திருக்காரு. அப்போ இந்த நிதியை பத்தி புரிதல் கோயம்புத்தூர்காரர் சி கே பிரகலாத் கோயம்புத்தூர்காரர். இவரு லயோலா காலேஜ் படிச்சிருக்காரு. சி கே பிரகலாதோட பேர்ல அங்க ஒரு பெரிய கட்டிடமே இருக்குது. இவர் சொல்ற நான் இன்னும் முப்பது வருஷத்துல இந்த போய் இந்த நாட்டுல ஐநூறு கோடி ஜனத்தை உயரும். நீங்க என்ன திட்டம் போட்டாலும் அந்த ஐநூறு கோடிக்கு சேர்ந்து நீங்க திட்டம் போட்டீங்கன்னா தான் உங்களால வாழ முடியும். அப்போ இந்த பசுமை சென்னை அப்படிங்கிற இந்த திட்டத்துல இந்த புத்தகத்துல முதல் இருபது பக்கம் இது வந்து நமக்கு என்னென்ன பிரச்சனை நடந்திருக்குது, எத்தனை வருஷத்துக்கு முன்னால யார் யார் என்னென்ன சொன்னாங்கிற தேவை. அதை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல தினமலர் போட்டான், அழிவியல் ஆரம்பமான்னு போட்டான். எத்தனை? ரெண்டாயிரத்தி பத்துலயே தினமலர் போட்டான். இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு? பதிமூணு வருஷம். எது இதுன்னு தெரியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல எம்ஐ மலை இருக்குமான்னு யார் போட்டா? தினத்தந்தி போட்டுருக்காங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கலெக்ட் பண்ணது. மூணாவது பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் பிரளயம்னு போட்டுருக்காங்க. இந்த பிரளயம்னு இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேஷன் தண்ணிக்குள்ள நிற்குது, இந்த லைட் ஹவுஸ் தண்ணியில் நிற்கும், ஜெமினி மேம்பாலம் தண்ணியில் நிற்கிது, ஜெமினி மேம்பாலத்திலிருந்து ஒரு கார் கீழே விழுது, பல்லாவரம் மலை, தாமஸ் சென்ட்ரல் மலை, இதெல்லாம் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பிரளயம்னு போட்டுக்கிறாங்க. அப்போ இன்னும் எட்டு வருஷத்துல இந்த மாநில கல்லூரியில தலையளவு தண்ணியில் நிற்கும். சுஜாதா ஒரு கலையில் எழுதினாரு, இன்னொரு முப்பது வருஷம் கழிச்சு நான் போனேன்னா எங்கள் ஊரை போய் பார்க்கணும், ஸ்கூபா டைவ்ல போய் தேடி போய் என்ன வீட்டை பார்க்கன்னு எழுத்தாளர் சுஜாதா ஒரு எழுதிக்கிறார். அப்போ அந்த அளவுக்கு இந்த நிலைமை இருக்குது. இப்ப இதையே மாற்ற முடியுமா? முடியும். அதுக்கு என்ன செய்யப்படும்? அதுக்கான திட்டங்கள் பின்னால் இருபது பக்கங்கள் இருக்குது. அந்த திட்டங்களை பார்த்தீங்கன்னா வங்கியாளர் வங்கியாளர் கலைத்துறை மற்றும் மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த சென்னை புனரமைப்புங்கிற ஒரு விஷயத்தை நாம் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இப்போ சமுதாயத்தில் நீங்க போனீங்க, உங்க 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 வீடுகளே பார்த்தீங்களா, எத்தனை பேர்த்து வீட்டில் அப்பா அம்மா பேசிக்கிறாங்க? அப்பா அம்மா பேசிக்கிற வீடுகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரர் பேசுறது சுத்தமா இல்லை இல்லையா? இந்த சமுதாயத்தை ஒற்றுமையே படுத்த முடியாது. ஆனா இந்த சமுதாயத்தை நான் ஒற்றுமைப்படுத்த முடியும்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இங்க ஐம்பது பேர் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இந்த ஐம்பது பேருமே ஒரே மாதிரி இறுதியாண்டு முடிச்சு நீங்க வர்றப்ப அப்படியே ஒரு சமுதாய வாழ்க்கையில உங்களை கொண்டு நான் சேர்த்திடுறேன், உங்களுக்கு வீடு கொடுத்துட்றேன், உங்களுக்கு உழைக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்துட்றேன், நீங்க அப்படியே எதுவும் பிரிஞ்சு போக வேண்டாம், லைஃப் முழுக்க நீங்க இப்படியே செட்டில் ஆயிருங்கன்னா எத்தனை பேர் ஏற்றுப்பீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். புரிஞ்சுதா புரியலையா? புரிஞ்சுதா புரியலையா? உங்க எல்லாத்துக்குமே நான் வீடு கொடுத்துட்றேன், வேலை வாய்ப்பு கொடுத்துட்றேன், நீங்க லைஃப் லாங் பிரியாம இருங்கன்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா மாட்டீங்களா? எத்தனை பேர் ஏத்துக்க தயாரா இருக்கீங்க? கை தூக்குங்க.
அப்போ மற்றவங்களுக்கு அது புரியலன்னு இல்லை, மற்றவங்களாம் இதுக்கு எதிர்ப்புன்னு சொல்றேன். அதாவது இனி ஒரு செய்தி சொல்லிடுறேன். இந்த படத்துக்கு பின்னால கிரேட்டா தன்பர்கா அப்படின்னு ஒரு ஒரு படம் போட்டு இந்த குழு பசுமை சென்னைங்கிற ஒரு புத்தகத்துல வெப்பத்தை எப்படியெல்லாம் நம்ம உருவாக்குறோம். ஒரு தீக்குச்சி பத்த வச்சா ரெண்டு டிகிரி செல்சியஸ், ஒரு சிகரெட்டை பற்ற வச்சா பத்து டிகிரி செல்சியஸ், ஒரு மோட்டார் பைக்கை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஐம்பது டிகிரி செல்சியஸ், ஒரு காரை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நூறு டிகிரி செல்சியஸ், ஒரு ஏசி எது ஒன்றா ஆன் பண்ணீங்கன்னா இரநூறு டிகிரி செல்சியஸ். இப்படி இந்த வெப்பம் எதனால எல்லாம் உருவாகுது? இந்த வெப்பத்தை குறைக்கிறதுக்கு இந்த சமுதாயம் முன் வந்தால் மட்டும்தான் இந்த வெப்ப குறைப்பினால உங்களுக்கு ஏற்படுற ஆபத்தை குறைக்க முடியும். இதைய வந்து நீங்க ஒரு விழிப்புணர்வை எடுத்துட்டு இந்த சமுதாயத்தில் உங்களை சுற்றி சமுதாயத்துல எப்படி போய் நம்ம மக்கள்கிட்ட இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, இந்த புத்தகத்தை வச்சு ஏசி போட இது பண்ணாமல் ஏசி போடாதீங்க, கார் யூஸ் பண்ணவங்களை கார் யூஸ் பண்ண வேண்டாம், பைக் யூஸ் பண்ணவங்களை அளவாக யூஸ் பண்ணுங்க, இப்படி கேட்கறது. இல்லைன்னா அதுக்கான ஒரு மாற்றம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா நான் இந்த இதை இப்போ நான் என்ன பண்றேன்னா ஒரு மாடல் இப்போ மாடலில் என்ன பண்றேன்னா இந்த கல்லூரி சுற்றியுள்ள ஐந்து வார்டுகள், இந்த ஐந்து வார்டுகளில் இருக்கிற முதியவர்கள் எத்தனை பேர், என்ன மாதிரி அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே முதியவர்கள் எத்தனை பேர்னு ஒரு கணக்கு எடுக்கிறோம். உனக்கு மூணு அடுக்கு பாதுகாப்பு இல்லாமல் நீ வாழ முடியாது. இந்த மூணு அடுக்கு பாதுகாப்பு உனக்கு ஏற்படுத்தி கொடுக்குறேன். அதுக்கு இவ்வளவு நிதியாகுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஒரு நபருக்கு ஒரு பத்து லட்சம் முதலீடு கொடுத்த போதும். லைஃப் லாங் அவங்களுக்கு ஏசி வீடு, மூணு நேரம் உணவு, அவங்களுக்கு வேண்டிய சுகாதாரம், மருத்துவம், எல்லா சேவைகளும் அவங்களுக்கு என்ன எத்தனை பணியாளர்கள் தேவை. அறுபத்தஞ்சு வயசு வரை நடப்பாங்க, எழுபத்தஞ்சு வயசு ஆகிறப்ப நடந்து நடந்து போனா பணியாளர்களே கொண்டு வந்து கொண்டு கொடுத்துருவாங்க. எண்பது வயசுல அதுவும் நடக்க முடியாம போச்சுன்னா பணியாளர்கள் அது கூட புருஷன் இருந்தா பொண்டாட்டி, பொண்டாட்டி யார் சாவாங்க யார் இருப்பாங்கன்னு தெரியாது. ஒருத்தர் செத்தாலும் இன்னொருத்தர் இருந்தாங்க, அப்படி சாகிறவங்க இருந்தாங்க. அப்போ தனி வீடுகள் இருந்தால் மரண பயம் வந்துடும். பெண்கள் இறந்துட்டா பெருசு, பெண்கள் ஆண்கள் இறந்துட்டா பெண்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா பெண்கள் இறந்துட்டா ஆண்களை மரண பயமே போட்டுவிடும். அவங்க அதிகாரத்தை செலுத்துறதுக்கு அங்க வழி இல்லைன்னு சொன்னா பத்து வருஷம் இருக்க ஒரு இருக்கிற உடல் அவங்களோட இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க கூட மூணு வருஷம் ரெண்டு வருஷம் செத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகளை தெளிவா எடுத்து கூறி மாற்றுவதற்கு இதை நான் வாயில சொல்லவில்லை. நானும் என் மனைவியும் ஆளுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணி இன்றைய